Malala உண்மையிலேயே கொண்டாடப்பட வேண்டியவங்க தானா? Malala இந்த பேரு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த பேரு தெரியாம யாரும் நம்மளை இருக்க விட்டதும் கிடையாது. தீவிரவாதிகளால தலையில சுடப்பட்டது, நோபல் பரிசு வாங்கியதுன்னு மலாலாவை சுத்தி எப்பவும் ஒரு நல்ல பிம்பத்தை மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். மலாலாவை சுத்தி மட்டும் இந்த நம்பிக்கை ஒளிகள் சுழல்வதற்கான காரணங்கள் என்ன? உண்மையிலேயே இந்த புகழ் மாலைகளுக்கு தகுதியானவங்க தான் மலாலாவா? பாகிஸ்தான்ல தீவிரவாதிகளோட அடக்குமுறை ரொம்பவே தலையெடுத்து இருந்த சமயம் தீவிரவாதிகள் போட்ட தடைகள்லயே ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது பெண் குழந்தைகளோட கல்வியை தடை செய்ததுதான். அந்த சமயத்துல பள்ளி வேன்ல வந்து கொண்டிருந்த மலாலாவை தலையில குறி வச்சு சுட்டாங்க சில தீவிரவாதிகள். இதுவரை மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச கதை. ஆனா அந்த வேன்ல மலாலாவை மட்டும்தான் சுட்டாங்களான்னு கேட்டா இல்ல, அவங்களோடவே 2 பெண் குழந்தைகளும் சுடப்பட்டாங்க. கைகள்ல சுடப்பட்ட சாஜியா ரம்ஜான் மற்றும் கைனட் ரியாஸ் இவங்க 2 பேருமே மலாலாவோட தான் சுடப்பட்டாங்க. இது ஏன் யாருக்குமே தெரியாம போச்சு? தெரியலையா இல்ல மறைச்சிட்டாங்களா? மறைச்சிட்டாங்க அப்படின்னா மலாலாவே அதை பத்தி செய்தியாளர்கள் சந்திப்பிலேயோ அல்லது அதை வெளியே சொல்ல நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சிருந்தும் Malala ஏன் அதை பத்தி சொல்லவே இல்ல? இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு பெண் குழந்தைகள் வாழவே தகுதி இல்லாத இடம் மாதிரி பாகிஸ்தான் ரொம்பவே சித்தரிக்கப்பட்டது. அதுக்கு காரணம் மலாலாவை சுட்டது, அவங்கள அவசர அவசரமா மேல் சிகிச்சைக்காக லண்டன் கொண்டு போனது, இது எல்லாம் தான். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு மலாலாவுக்கு கிடைச்ச அதே உயர்தர சிகிச்சை இந்த 2 பெண் குழந்தைகளுக்கும் கிடைச்சதான்னு கேட்டா இல்ல. குண்டடிப்பட்ட அந்த 2 குழந்தைகளும் அந்த ஊர்ல இருக்கிற பள்ளியில தான் அவங்களோட படிப்பை மீண்டும் தொடர்றாங்க. இத பத்தி எந்த மனிதநேய ஆர்வலர்களும் பேசல. மலாலாவை யோசிச்ச நீங்க கூட அந்த பெண் குழந்தைகளை பத்தி பேசலன்னு தான் சொல்லணும். இந்த மீடியாவோட கண்கூசுற வெளிச்சம் Malala மேல மட்டும்தான் இன்னும் வர வீசிக்கிட்டு இருக்கு. உலகம் பூராவும் புகழ்பெற்ற பல நடிகர் நடிகைகள் மற்றும் உலக தலைவர்கள்னு பல பேர் மலாலாவுக்கு மட்டும்தான் தங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சப்போர்ட்டா மட்டும் இல்ல, பணம் மூலமாவும் அதை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. பெண் கல்வியை ஊக்குவிக்கிற Malala இன்னும் ஏன் பாலஸ்தீனம், காசா, ஈரான், ஈராக், சிரியா போன்ற நாட்டு குழந்தைகளுக்காக பேசல? தன்னை ஒரு பெண் கல்வியை உறுதிப்படுத்துற புரட்சியாளரை அடையாளப்படுத்துற Malala தன் நாட்டு தீவிரவாதிகளை எதிர்க்கிற அளவுக்கு தைரியம் இருக்கிற ஒருத்தரை இதை பத்தி பேசக்கூடாதுன்னு யாரும் தடுக்க போறாங்களா என்ன? அப்துல் சத்தார் இதி உலகத்தோட பணக்கார ஏழைன்னு அழைக்கப்படுற இவர் தன்னோட வாழ்நாள் முழுவதும் பாகிஸ்தான் மக்களோட நலனுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. தன்னோட மனைவியோட சேர்ந்து இலவசமா பல மருத்துவமனைகள், கல்விக்காக இலவச பள்ளிகள்னு திறந்த இவருக்கு இந்த உலகம் நோபல் பரிசு தந்து அங்கீகரிக்காம மலாலாவுக்கு மட்டும் கொடுத்து அழகு பார்த்திருக்கு. இத பத்தி கூட நிறைய ஆர்வலர்கள் தங்களுடைய கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இன்னும் பல பெண்கள் பாகிஸ்தான்ல மனிதநேயத்தோட பல பணிகள் செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. ஆனா அவங்களை இந்த உலகம் கண்டுகொள்ளாம Malala மேல மட்டும்தான் இந்த சேவைக்கான பொன்னாடைய மீண்டும் மீண்டும் போர்த்திக்கிட்டே இருக்கு. பல கேள்விகளோட இருக்கிற இந்த வீடியோவை பாக்குற நீங்க இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணமா என்ன இருக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.